Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இயேசு கல்வாரி சிலுவையில் மரித்து இந்த உடன்படிக்கையை அமல்படுத்துவதற்கு முன்னாகவே இதனுடைய முன் ருசியை கொடுக்கிறார். இது கொஞ்சம் பார்க்க வேண்டியது அவசியமா இருக்குது. ஏன்னா அதில் நிறைய காரியங்கள் வெளிப்படுகிறது. என்ன தர விரும்புகிறார், நாம் எப்படி இருக்க வேண்டும், நம்மளால் என்ன செய்ய முடியும், நாம் யார், நம்மளால் என்ன கூடும், நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் சொல்றதுதான் இயேசுடைய வேலையாக இருந்தது. மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பாருங்க. பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். கடவுள் தம்முடைய வார்த்தையோடு கிரியை செய்து தம்முடைய வார்த்தையை அடையாளங்களினாலே உறுதிப்படுத்தினார். நான் சொல்றேன், கர்த்தர் ஏதோ நம்மோட சேர்ந்து வேலை செய்யறது இல்ல. நம்மோட சேர்ந்து எந்த அளவுக்கு வேலை செய்யறாரு, நம்ம இந்த வார்த்தையை எந்த அளவுக்கு பேசுறோமோ அந்த அளவுக்கு தான் அவர் நம்மோட சேர்ந்து வேலை செய்ய முடியும். வார்த்தை இல்லைன்னா கர்த்தர் நம்மோட இல்ல. நல்லா கவனிங்க. நாம் போய் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்றோம். நாம் வார்த்தையை பிரசங்கம் பண்ணும்போது நாம் பிரசங்கம் பண்ண வார்த்தையின் நிமித்தமாக அவர் அடையாளங்களை நடப்பிக்கிறார். அங்க அற்புதங்கள் நடக்குது, அடையாளங்கள் நடக்கிறது ஒழிய ஏதோ நம்ம போனதுனால இல்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், பதினான்கு பன்னிரெண்டு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். பாருங்க, பிதாவினிடத்தில் போகிறபடியால். அப்ப எதை பற்றி பேசுறாரு? எல்லாம் முடிச்சிட்டு மரித்து உயிரோடு எழுந்து பிதாவினிடத்தில் போக போறாரு, அதை பற்றி சொல்றாரு. போன பிறகு என்ன, எப்படி இருக்க போறீங்க நீங்க? போன பிறகு நான் கல்வாரி சிலுவையில் மரித்தது நிமித்தமாக அதன் விளைவாக நீங்கள் எப்படி மாறப்போகிறீங்கன்றதை பற்றி தான் பேசுறாரு. அதாவது புதிய உடன்படிக்கை உங்களை என்னவாக மாற்றப் போகிறது, புதிய உடன்படிக்கையின் மக்களாக இருக்கிற நீங்கள் என்னவா இருக்க போ, என்ன உங்களால் முடியும், நீங்கள் யாரா இருக்க போறீங்க, என்ன உங்களுக்கு கொடுக்கப்பட போகிறது, எவ்விதமான அதிகாரம், எப்படிப்பட்ட வல்லமை, எப்படிப்பட்ட வாழ்க்கை, எப்படிப்பட்ட வெற்றி உங்களுடையது என்பதை சொல்றார். அதனால தான் இப்படி சொல்றார், நான் பிதாவினிடத்தில் போகிறபடியால். அப்ப என்ன அர்த்தம்? நான் பிதாவினிடத்தில் போன உடனே இப்படியெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, இப்படியெல்லாம் நீங்க மாறிடுவீங்க, நீங்க இப்படியெல்லாம் இருப்பீங்கிறார். புதிய உடன்படிக்கையின் மக்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் என்னவா இருப்பார்கள் என்பதை சொல்றார். நான் பிதாவினிடத்தில் போகிறபடியால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கலும் பெரிய கிரியைகளையும் என்னை விசுவாசிக்கிறவன். இதுவும் விசுவாசி இல்லை, யாரு? விசுவாசிக்கிறவன். வித்தியாசம் இருக்குது.
விசுவாசியாத விசுவாசி இல்லை, இது விசுவாசிக்கிற விசுவாசி. விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். இதை விளங்கிக் கொள்றது நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. என்னையே அப்படி சொல்லிட்டாரு, அவர் செய்த கிரியை காட்டிலும் பெரிய கிரியை செய்வேன்னு சொல்லிட்டாரு. எப்படி லாசருவை செத்து நாரி போனால நாலு நாளைக்கு பிறகு எழுப்பினாரு? இதெல்லாம் நம்மளால முடியுமா? அவர் நாலு நாளைக்கு அப்புறம் எழுப்பினார்னா நான் நாற்பது நாளைக்கு பிறகு எழுப்ப முடியுமா? இது என்ன சொல்றாரு இவரு? தான் செய்த கிரியைகளையும் செய்வான், அதை காட்டிலும் பெரிய காரியங்களையும் செய்வான்னு சொல்லிட்டாரு. இது என்னத்தை சொல்லியிருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க நிறைய பேர். நானும் இதை இந்த கேள்வியை மனசில் வச்சுக்கொண்டு அப்பப்போ தேடிட்டு இருந்தது உண்டு. இதுக்கு சிலர் விளக்கம் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கம் தான். அவங்க என்ன சொல்றாங்க, இயேசு இந்த பூலோகத்தில் இருந்தபோது அவர் இன்னும் கல்வாரி சிலுவையில் மரிக்காத காரணத்தால் இந்த உலக வாழ்க்கையின் போது அவர் யாரையும் ரட்சிக்க முடியவில்லை. அதுக்கு அவர் செத்து உயிரோடு எழுந்த பிறகு எப்படி ரட்சிக்கப்படுவான்னு சொல்லியிருக்கு. ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, ரட்சிப்பு எப்படி உண்டாகுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு, ரட்சிக்கப்படுறவங்க என்ன பண்ணணும்? இயேசுவை வாயினால் அறிக்கையிடணும். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசத்தால் ரட்சிக்கப்படுவாய். இப்போ இயேசு உயிரோடு இருக்கும்போது அவர் சாகறதுக்கு முன்னால் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார்னு யாரும் விசுவாசிக்க முடியாது. அதனால அவர் யாரையும் ரட்சிப்புக்குள்ள நடத்த முடியவில்லை. ரட்சிப்புக்குள்ள ஒரு ஆளை நடத்தணும்னா அவன் இயேசுவை ஆண்டவர்னு அறிக்கை செய்யணும். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார்னு அவன் விசுவாசத்தை அறிக்கை செய்யணும். அப்படி விசுவாசத்தை அறிக்கை செய்யறதுன்னா இயேசு மரித்திருக்கணும், ஏற்கனவே உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கணும். அப்புறம் தானே அவன் ஆண்டவர்னு அவரை அறிக்கை செய்து தேவன் அவரை எழுப்பினார்னு அறிக்கை செய்ய முடியும். அதனால அவர் வாழ்ந்த காலத்தில் யாரையும் அவர் ரட்சிப்புக்குள்ள நடத்த முடியவில்லை. சொன்னாரு, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணாரு, ரட்சிப்பு உண்டாக போறதை பற்றி சொன்னாரு ஒழிய அவரால் ஒருத்தர் ரட்சிப்புக்குள்ள நடத்த முடியல. உயிரோடு எழும்புற வரைக்கும் அவரால் யாரையும் நடத்த முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் சொன்னாரு, நான் செய்யாத பெரிய காரியங்களோடு நீங்க செய்வீங்க. நான் பெரிய பெரிய காரியங்களாம் செஞ்சிருக்கிறேன். குஷ்டரோகி சுகமாக்கியிருக்கேன், முடமானவன் நடக்க பண்ணியிருக்கிறேன், கண்ணை திறக்க வச்சிருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன், செத்தவர்கள் கூட உயிரோடு எழுப்பியிருக்கிறேன். ஆனால் எல்லாத்தை காட்டிலும் பெரிய அற்புதம் ஆவிக்குரியபடி செத்து கிடக்கிற, பாவத்தில் செத்து கிடக்கிற மனுஷனை மறுபடியும் பிறந்தவனாக்குவது தான் பெரிய அற்புதம். அந்த விதமான அற்புதங்களை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னார்னு சொல்றாங்க. சரி, ஏற்றுக்கொள்கிறேன், தெளிவாக தான் இருக்குது. அதுவும் அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விளக்கம் தான், அந்த விதத்திலையும் பார்க்கலாம். சரி, ஆனால் அதுக்கு மேலே இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எனக்கு இது இது படுது, எனக்கு இது சரின்னு படுது. ஏனென்று சொன்னால் கொஞ்சம் ஆழமாக பார்த்தாலே சில காரியங்களை விளங்க ஆரம்பிக்குது. அதை சொல்லிட்டு பாருங்க, இவைகளை பார்க்கலும் பெரிய கிரியைகளும் செய்வான்னு சொல்லிட்டு அடுத்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கவனிங்க. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். இது வந்து ஜெபத்தை பற்றி இல்லை. முதல்ல இதை சொல்லிடுறேன்.
இயேசு இந்த உலகத்திலிருந்து அற்புதங்களை அடையாளங்கள் எல்லாம் செய்த போது அவர் மனிதன் என்கிற ஸ்தானத்திலிருந்து தான் செய்தார். தேவகுமாரன் தான் அவர், எப்பவுமே தேவகுமாரன் தான். அவர் ஆதி காலத்திலிருந்து, அதாவது துவக்கத்திலிருந்தே, ஆதியில வார்த்தை இருந்ததுன்னு சொல்லி அப்போலிருந்தே அவர் தேவகுமாரனா தான் இருக்கிறார். நித்திய நித்தியமா தேவகுமாரனா இருக்கிறார். இன்றைக்கும் தேவகுமாரனா இருக்கிறாரு. இந்த உலகத்தில் பிறந்த போதும் தேவகுமாரனா இருந்தார், அதுல மாறவே கிடையாது. ஆனால் அந்த உலகத்தில் பிறந்த போது மனுஷ ரூபத்தை அவர் எடுத்துக்கொண்டார். இந்த உலகத்தில் பிறந்தபோது தேவகுமாரன்கிற விதத்தில் அவர் அற்புதங்களை அடையாளங்கள் நடப்பிக்கல. அதனால தான் பிறந்த நாள்ல இருந்து அவர் ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்த ஆவியானவர் வந்து அவர் மீது இறங்குற நாள் வரைக்கும் அவர் அற்புதங்களை செய்ததாக எழுதப்படவில்லை. இருக்கீங்களா? செய்ததாக எழுதப்படவில்லை. அவர் என்றைக்கு பரிசுத்தாவியானவர் மீது வந்து இறங்கினாரோ அன்னிலிருந்து தான் அற்புதங்களை செய்தார். ஏன்னு சொன்னா மனுஷன்ற ஸ்தானத்தில் ஒரு மனுஷன் எப்படி ஆவியின் பலத்தினால செய்கிறானோ அற்புதங்களை, அதுபோல இந்த மனுஷனாகிய கிறிஸ்துவும் ஆவியின் பலத்துல தான் செஞ்சாரு. அவர் தேவகுமாரன்ன்றதுல செய்யல அப்படிங்கிறத வேதவசனம் திட்டவட்டமாக வெளிப்படுத்துகிறது. அவர் தேவகுமாரன் அஞ்சு வயசுலயே வித்தையெல்லாம் செஞ்சிருக்கலாம். அவர் அஞ்சு வயசுலயே பிள்ளைங்களுக்கு மேஜிக் எல்லாம் செய்து காமிச்சிருக்கலாம் அவர். ஏன்னா அவர் பரலோக தேவனாச்சே இல்லையா? அப்படிலாம் ஒண்ணு செஞ்சாருன்னு கிடையாது. அவர் முப்பது வயசு வரைக்கும் காத்திருக்க வச்சு அதுக்கப்புறம் ஆவியானவர் வந்து அவர் மீது இறங்கி அதன் மூலமாக வல்லமை வந்ததுனால அதனாலதான் அற்புதங்களை செய்தாரு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் பேதுரு அப்படியே சொல்லுகிறார், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகித்தபடினாலே அவர் பிசாசுகளை துரத்தி விடுதலை கொடுத்தார்னு சொல்லி அப்படி சொல்றார். அப்ப இந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர். பாருங்க, ஊர் பேர் சொல்லி சொல்றாங்க இந்த ஊருக்காரர். ஏன்னா அவர் மனுஷன்ற ஸ்தானத்தில் செய்யறாரு. ஒரு மனுஷன் பரிசுத்த ஆவியை பெற்று அந்த ஆவியின் அபிஷேகத்தினால அதன் வல்லமையினால செய்கிறார். அப்படிதான் அவருடைய அற்புதங்கள் எல்லாம் நடந்தது. அதனாலதான் அவர் அந்த அபிஷேகத்தை பெற வரைக்கும் அந்த அற்புதத்தை செய்தார் என்று வேதத்தில் எழுதப்படவே கிடையாது. நிறைய பேர் இந்த வசனத்தை நம்புறது இல்லை. ஏன்னு சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க, என்ன அப்படி சொல்லி இருக்குது, இது வந்து நம்மெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, அவர் வந்து தேவகுமாரனாக இருந்து செஞ்சாரு, நாம் வந்து சாதாரண ஆட்கள், நாம் சாதாரண மனுஷர், நாம் எப்படி செய்ய முடியுன்றாங்க. அவர் தேவகுமாரன், அதனால் அவர் செஞ்சார், நாம எப்படி செய்ய முடியும்? அப்புறம் எப்படி சொன்னாரு, நான் செய்த வேலையும் செய்வீர்கள், இதை காட்டிலும் பெரிய காரியங்களையும் செய்வீரும் திட்டவட்டமா சொல்லிட்டாரு. அதை விளங்கி கொள்ளணும் இல்லையா? இதை அப்படியே தட்டி கழிக்கிறாங்க. இல்லை இல்லை நம்மளால் செய்ய முடியாது, அவர் தேவகுமாரன், அவர் செஞ்சார், அதை காட்டிலும் பெரிய காரியமெல்லாம் நம்ம செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் அவங்களால எதுவும் செய்ய முடியல. இப்படி நிறைய சபைகளும் இருக்குது, நிறைய ஆட்களும் இருக்கிறாங்க, ஒன்றும் செய்ய முடியாத ஆட்கள். ஏன்னா செய்ய முடியாதுன்னு நம்புறாங்க. அவர் தேவகுமாரனா இருந்ததுனால செய்தாரு, நாமெல்லாம் தேவகுமாரன் இல்லை, நம்ம ரொம்ப சாதாரண ஆளுங்க, நம்மளால செய்ய முடியாதுன்னு சொல்லி இதை இப்படி வச்சிடுறாங்க. அது நான் சொல்றது போல இதுதான் கர்த்தருடைய சித்தம்னு அவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய சித்தம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. சித்தம் என்ன? அவர் செய்ததையும் நான் செய்வேன், அதை காட்டிலும் பெரிய காரியங்களையும் நான் செய்வேன் என்பதுதான் இந்த புதிய உடன்படிக்கையில அவர் வெளிப்படுத்தி இருக்கிற அவருடைய சித்தம். இருக்கீங்களா? சும்மா சித்தம் சித்தம் பேசக்கூடாது. இதுதான் சித்தம். இவ்வளவு பெரிய புஸ்தகத்தை கொடுத்துட்டு வேற சித்தம் தனியா வச்சிருக்காரா? இதுல ஒரு ரெண்டு பக்கத்துல எதுக்கும் வாசித்துக்க, நான் ஆனா என் சித்தத்தின்படி தான் செய்வேன் அப்படின்னு சொன்னாரா? அப்புறம் இந்த இவ்வளவு பெரிய புக்கு என்னத்துக்கு கொடுத்தாரு நமக்கு? இது நம்ம வாசித்த என்ன பயன்? இதுல என்ன இருக்குது? இதுதான் சித்தம், இதன்படி தான் நான் செய்வேன்றாரு. சித்தத்தின்படி கேட்டால் நமக்கு செவி கொடுக்கிறார் என்ற தைரியம் நமக்கு உண்டாயிருக்கிறது. செவி கொடுக்கிறார் என்ற தைரியம் உண்டாயிருந்தா நாம் கேட்டுக்கொண்டதை பெற்றுக்கொள்வோம் என்றும் அறிந்திருக்கிறோம். இதுதான் சித்தம். இருக்கீங்களா? எல்லாம் சொல்லுவோம் திரும்ப, இதுதான் சித்தம். இதுல இருக்கிறதா எனக்கு நடக்கணும். எனக்கு நடக்கலையா அப்ப நடக்க வைப்பேன் நான். நடக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்யணும். அப்ப அவர் சொல்லி இருக்கிறார், இந்த இருக்கிற காரியங்களை செய்வேன், இதற்கு மேலான காரியங்களையும் நான் செய்வேன் அவர் சொல்லியிருக்கிறார். அது அவருடைய சித்தம். இது இப்படி இருக்குது அவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து நான் ஒரு ஒன்று தூசிங்க, நான் புழுங்க, நான் பூச்சிங்க, நான் ஒண்ணுமே இல்லைங்க, அவர் தேவகுமாரனுங்க, அவர் செஞ்சாருங்க, நான் எப்படிங்க இதெல்லாம் பேசக்கூடாது. நான் நான் என்ன சொல்லணும்? அவர் செஞ்சதையும் செய்வேன், அதுக்கு மேலேயும் நான் செய்வேன் அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட மனுஷனாக, புதிய உடன்படிக்கை மனுஷனாக நான் இருக்கிறேன் என்று நான் சொல்ல வேண்டும். இருக்கீங்களா? அப்ப எப்படி பெரிய காரியங்களை செய்யறோம்? நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரட்சிப்புகளை நடத்துறது அது ஒரு சரியான விளக்கம் தான். ஆனா அதை விட பெரிய விளக்கம் என்னன்னு சொன்னா அதுதான் பதிமூணாம் வசனத்தை வாசி. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரன் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை நான் செய்வேன். இது வந்து கேட்டா செய்வேன்னு சொல்றாரு பாருங்க. இது வந்து ஜெபம் கிடையாது. ஜெபத்தையும் எதையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து என்ன கேட்கிறதையோ அல்லது என்னுடைய பிதாவினிடத்தில் என் நாமத்தில் நீங்க கேட்கும்போது அவர் உங்களுக்கு செய்வார்னு சொல்லல. என்னிடத்துல நீங்க கேட்கிறத நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லல. அப்படிலாம் ஒன்றும் சொல்லல. அவர் என்ன சொல்றாரு? என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நல்லா யோசித்து பாருங்க. என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன். இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு யோவான் பதினாறாம் அதிகாரத்தில், என் நாமத்தில் பிதாவினிடத்தில் கேளுங்க. இது வரைக்கும் என் நாமத்தில் கேட்டதில்லை, இனிமே என் நாமத்தில் பிதாவினிடத்தில் கேளுங்க, நீங்க எதை கேட்கிறீர்களோ அது உங்களுக்கு செய்வார், உங்களுக்கு சந்தோஷம் நிறைவாகும்படி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றார். அது ஜெபம். அது நிச்சயமா ஜெபம். அதுக்கு வருவோம் இப்ப அடுத்தது. அது ஜெபம். ஆனா இது ஜெபம் கிடையாது. ஏன்னா என் நாமத்தினால பிதாவினிடத்துல கேளுங்க, அது உங்களுக்கு செய்வார்னு சொல்லி திட்டவட்டமா சொல்லிருக்காரு. அது ஜெபம். ஆனால் இங்க வந்து என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறார். இதுல என்ன வித்தியாசம்னா, இது ஜெபம் கிடையாது, இது வேற ஒரு விதமான ஒரு காரியம். இங்க ஆஸ்க் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை ஆங்கிலத்தில் வருது பாருங்க, என் நாமத்தில் கேட்டால் என்று. இந்த கேட்டால் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்னன்னா டிமாண்ட் பண்ணினால். டிமாண்ட்னா கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களா அப்படி கேட்கறது இல்லை, அது டிமாண்ட் இல்லை.
இது நடக்க வேண்டும் என்று சொல்லி டிமாண்ட் பண்ணுவது. நான் உங்களை ஆஸ்க் பண்றேன்னா, கேட்குறேன்னா எப்படி கேட்பேன்? எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கள் அப்படின்னு கேட்பேன். டிமாண்ட் பண்ணுறது வேற. அது எப்படின்னா, எங்கள் வீட்டில் ஏன் தண்ணி வரல, வந்து ஆகணும், வராமல் நான் விட மாட்டேன், வர்றதா இல்லையா ஒன்றில் ரெண்டில் ஒன்று பார்த்துட்றேன். அது டிமாண்டு இல்லையா? இது என்னுடைய உரிமை, வரணும் அப்படின்னு நான் கேட்குறேன். டிமாண்டுங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு காரியம். இது டிமாண்ட் யார்கிட்ட டிமாண்ட் பண்ணுறோம்? என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொல்கிறாரு. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும், அவர்கிட்ட நம்ம ஒன்றும் டிமாண்ட் பண்ண வேண்டியதில்லை, பிதாவாகி தேவன்கிட்டையும் ஒன்றும் டிமாண்ட் பண்ண வேண்டியதில்லை. கவனிக்கிறீங்களா? இதை நல்லா தெளிவாக வழங்கிங்க, வார்த்தைகளை கவனிக்கணும். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்றாரு. அப்போ நம்ம டிமாண்ட் பண்ணுறோம்னு சொன்ன, கேட்கறதுங்கிறது டிமாண்ட் பண்ணுறது. அப்போ யாருக்கிட்ட டிமாண்ட் பண்ணுறோம்? பிதாவிடத்தில் டிமாண்ட் பண்ண வேண்டியதில்லை, குமாரனிடத்தில் இயேசு டிமாண்ட் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னு சொன்னால் அவங்கெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாலே தரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க. என்னத்துக்கு டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கணும்? ஹலோ, கேட்கறதுக்கு முன்னாலே தரத்துக்கு ரெடியாக இருக்குங்க. கேளுங்கள் தரப்படணும்னு சொல்லியும் கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படும் சொல்லிட்டார். அப்போ டிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் இந்த டிமாண்ட்ற வார்த்தை இங்கே முக்கியம்னு சொன்னால், இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு காரியங்கள் நடக்கிறது. இந்த நடக்கிற காரியங்களை குறித்து கர்த்தரா நேராக வந்து ஒன்றை செய்கிறது கிடையாது. இங்கே எது நடக்கணும்னாலும், இங்கே பத்து பேர் ரட்சிக்கப்படணும்னா கர்த்தர் வந்து நேராக வந்து அவங்கள்ட்ட போய் அவனுக்கு சுவிசேஷம் சொல்லி அவர் கூப்பிட்டு வந்துடுறது கிடையாது. கர்த்தர் என்ன பண்ணுறாரு? யாராவது ஒரு ஆளை உபயோகப்படுத்துகிறார். அந்த ஆட்கள் என்ன பண்ணுறாங்க? அவருக்காக ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அவங்க கிளைம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை நடக்குது. ஒரு மனுஷனை உபயோகப்படுத்தி தான் கர்த்தர் செய்கிறார். எல்லாமே ஒரு மனுஷனை உபயோகப்படுத்தி தான் செய்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கணும்னு விரும்பினா கர்த்தர் என்ன பண்றாரு? மனுஷரை உபயோகப்படுத்தி தான். நீங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள்லாம் பாருங்க, ஏதோ ஒரு மனுஷன் மூலமா அந்த ரூட்ல தான் வரும், அந்த ரூட்ல தான் வருகிறது. ஏன்னா அப்படிதான் கர்த்தர் செய்கிறார், மனுஷனை உபயோகப்படுத்துகிறார். அதனால தான் இந்த டிமாண்ட்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த தேசத்திலே இந்த உலகத்திலே கர்த்தர் எதை செய்ய விரும்பினாலும் அதை ஒரு ஆள் இருந்து கொண்டு இது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி டிமாண்ட் பண்ணணும். இல்லைன்னா அது நடக்கவே நடக்காது. புரியுதா? ஒரு ஆள் இருந்து கொண்டு இது எங்க ஊரு, இது என் வாழ்க்கை, இது என்னுடைய ஜீவியம், இது என்னுடைய குடும்பம், இது என்னுடைய சபை, இது என்னுடைய காரியம், இதில் இப்படித்தான் செய்யப்பட வேணும், அப்படி அல்ல இப்படித்தான் செய்யப்பட வேணும் என்று டிமாண்ட் பண்ணும்போது இயேசுவின் நாமத்திலே, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்றார். அதான் அதனுடைய அர்த்தம்.
என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்ட, என் நாமத்தில் நீங்க எதை டிமாண்ட் பண்ணாலும், என் நாமத்தை சொல்லி இப்படி நடக்கணும்னு சொன்னா, இயேசுவின் நாமத்தில் இப்படிதான் நடக்கணும் என் வாழ்க்கையில, இயேசுவின் நாமத்தில் என் நாட்டில் இப்படிதான் நடக்கணும், இயேசுவின் நாமத்தில் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிதான் நடக்கணும், என்னுடைய குடும்பத்தில் இப்படிதான் நடக்கணும், இயேசுவின் நாமத்தில் என்னுடைய சபையில் இப்படிதான் நடக்கணும்னு சொல்லி நாம் டிமாண்ட் பண்ணினால் அப்படிதான் நடக்கும். அதை நான் செய்யறேன்றார். நீ டிமாண்ட் பண்ற, டிமாண்ட் பண்ற வேலையை நீ செய், அதை நடப்பிக்கிற வேலையை நானு செய்யறேன்றார். பாருங்க, அவர்கிட்ட போய் இன்னும் டிமாண்ட் பண்ண வேண்டியது. அவர் என்ன கெட்டவரா, தரமாட்டேங்கிறவரா? தரமாட்டேன்னோ அல்லது ஒழுங்கினமா நமக்கு சரியா கொடுக்காமலோ இருக்கிற ஆள்கிட்ட தான் போய் டிமாண்ட்லாம் பண்ண வேண்டியதா இருக்குது இல்லையா? அங்கே போய் ஸ்ட்ரைக் எல்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா தர வேண்டியதை தரமாட்டேன்றாங்கன்னு. ஆனா இவர் நாம நினைக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் மிகவும் அதிகமாக தர்றவர். இவர்கிட்ட போய் டிமாண்ட் பண்றது ஒண்ணுமே கிடையாது. ஆனா பல காரியங்கள் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, தாறுமாறாக நடந்து கொண்டிருக்கிறது, தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கு சித்தம் தெரியும், தேவனுடைய சித்தம் என்னன்னு தெரியும். ஆகவே அந்த சித்தத்தின்படி நாம் என்ன பண்றோம்? டிமாண்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இருக்கீங்களா? எத்தனை பேருக்கு நல்லா விளங்குது? பின்னர் உதாரணம் கொடுக்குறேன், விளங்கிடும். பேதுரும் யோவானும் பெந்தெகோஸ்தே நாள் முடிந்த பிறகு மூன்றாம் அதிகாரத்தில், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரத்தில் தேவாலயத்துக்கு போறாங்க இல்லையா? அலங்கார வாசல் என்ற வாசல் வழியாக போகும்போது அங்கே ஒருத்தன் வாழ்நாள் முழுக்க உட்காந்து பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். நடந்ததே கிடையாது. அவன் இவர்களை பார்த்தோன்னே கையை நீட்டிருக்கான், அதை நாலு காசு போட்டு போவாங்கன்னு. அப்போ பேதுரும் யோவானும் சொல்றாரு, எங்களிடத்துல வெள்ளியும் பொண்ணும் இல்லை. இதை வச்சு நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் பிச்சைக்காரன் ஆக்கிட்டாங்க. என்னென்ன பண்றாங்க பாருங்க, கிறிஸ்தவங்க பண்றதெல்லாம் வேடிக்கையா இருக்கும் சில நேரத்தில். பாருங்க, அவரே சொன்னார் வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை. அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட போய் கேட்டான்? அவனுக்கு கண்ணு தெரியல, அவனுக்கு நடக்க தான் முடியல அவனால. அவன் பார்க்கறான் இல்லையா, இந்த ஆள்கிட்ட காசு இருக்குதானே கேட்டிருக்கிறான். அவன்கிட்ட தான் காசு இல்லை. அவன் இந்த ஆளுங்களாவது வர்றாங்களே ரெண்டு நாலு காசு போட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு தான் இவங்கள்ட்ட இல்லை வெள்ளியும் பொண்ணும் இல்லை எங்களிடத்தில்னாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு? நான் வெள்ளியும் பொண்ணும் கொடுத்தா கூட உன் ப்ராப்ளம் சரியாகாது, வெள்ளியும் பொண்ணும் எங்களிடத்துல இல்லை, ஆனால் இயேசுவின் நாமத்திலே எழுந்து நட, என்கிட்ட இது இருக்குன்றார். அப்ப பேதுரும் யோவானும் ஒரு சூழ்நிலையை பார்க்கறாங்க, ஒருத்தர் நடக்க முடியாம இருக்கிறத பார்க்கறாங்க. இது கடவுளுடைய சித்தத்துக்கு விரோதமானது. அவர்கள் யூத மக்கள், யூத மக்களுக்கு ஏற்கனவே கர்த்தர் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரு. அந்த உடன்படிக்கை என்ன? சுகமும் அந்த உடன்படிக்கையில அடங்கி இருக்குது. ஆபிரகாமுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் அப்பம். இயேசு இந்த உலகத்துல வாழ்ந்தபோது சொல்றாரு, பிள்ளைகள் அப்பம் என்றாரு. இதை ஏன்? இது ஆபிரகாமின் பிள்ளைகளுக்கு வச்சிருக்கிற சுகம் என்கிற பிள்ளைகள் அப்பம், சில்ட்ரன்ஸ் பிரெட். இது பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கிற ஆகாரம் மாதிரி. அப்ப இந்த யூத மார்க்கத்தை சேர்ந்தவன் அந்த தேவாலயத்துக்கு முன்னால உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கான். ஆபிரகாமுடைய பேரன் பாருங்க, அவங்க தாத்தா எவ்வளவு பெரிய பணக்காரர். ஹலோ, எவ்வளோ பணக்காரனுடைய பேரன் தன்னுடைய பூட்டனார் மாதிரி இல்லாம இவன் உட்காந்து பிச்சை எடுக்கிற லெவலுக்கு வந்துட்டான் பாருங்க. கால் வேற நடக்க முடியல, சமுதாயத்தில் ஒன்றும் யாரும் உதவி கிடையாது. அவன் உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். இவர் சொல்றாரு, இயேசுவின் நாமத்திலே எழுந்து நடன். அப்ப என்ன அர்த்தம்? இது இப்படி இருக்கக்கூடாது, நான் டிமாண்ட் பண்றேன், இது செய்யப்பட வேண்டும். இது இருக்க போகக்கூடாது, நான் இதை விட போறதில்லை, இது இப்படி செய்யப்பட வேண்டும், இதை நான் அனுமதிக்க போறதில்லை. இயேசுவின் நாமத்தில் நீ எழுந்து நடன்னு சொல்றாரு. அவன் எழுந்து நடந்து குதிச்சான் இருக்குது. குதிச்சு தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தினான். ஊரே பெரிய புகார் ஆயிடுச்சு. எல்லாம் யூத சன்ஹெட்ரினே போட்டு கேள்வி கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. எப்படி எழுந்து நடக்க வச்சிங்கன்னு சொல்ல, இயேசு நாமத்தில் செஞ்சோம். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்குது, என் நாமத்திலே நீங்கள் எதை டிமாண்ட் பண்ணாலும். பேதுரு யோவான் என்ன பண்றாங்க? டிமாண்ட் பண்றாங்க. என்ன டிமாண்ட் பண்றாங்க? இவன் நடந்தாக வேணும் என்று சொல்லி டிமாண்ட் பண்ணுகிறார்கள். ஹலோ, எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை பேர் சொல்ல முடியும் டிமாண்ட் பண்ணலாம்னு? நடந்து ஆக வேணும் என்று சொல்லி டிமாண்ட் பண்ணுகிறார்கள். இயேசு நாமத்தில் எழுந்து நட. தேவனிடத்துல வந்து ஆண்டவரே இவரை எப்படியா சுகமாக்குன்னு சொல்லி பிச்சை கேட்டுட்டு இல்லை அவங்க. தேவன்கிட்ட கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிட்டு இல்லை. ஏன்னா அவர் சொல்லிட்டாரே, இந்த சித்தத்துல எழுதி வச்சுட்டாரு ஏற்கனவே, உடன்படிக்கையில் அது ஏற்கனவே இருக்குது. பிள்ளைகள் அப்பம்னு பழைய உடன்படிக்கையிலே சொல்லியாச்சே, இது அதை விட மேலான உடன்படிக்கையாச்சே. பழைய உடன்படிக்கையின்படி பார்த்தாலே அவன் சுகமா இருக்கணும். அதெல்லாம் ஏற்கனவே இருக்குது. அதனாலதான் என்ன பண்றாங்க, இயேசு நாமத்தில் என்ன பண்றாங்க, சுகத்தை டிமாண்ட் பண்ணுகிறார்கள். இருக்கீங்களா? எல்லாம் பக்கத்துல இருக்கால பத்து டிமாண்ட் பண்ணுங்க. அப்ப இந்த யோவான் பதினாலாம் அதிகாரம் வந்து டிமாண்ட் பண்றதை பற்றி சொல்லுது. இது ஜெபம் கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்க கூடாது பாருங்க. இதே பொழப்பா வச்சிருக்காங்க சிலர். கண்ணீரோடு இதுக்கு ஒரு ஜெபம் பண்ணிடுவோம், கண்ணீரோடு அதுக்கு ஒரு ஜெபம் பண்ணிடுவோம். எந்நேரம் பார்த்தாலும் ஏதாவது கண்ணீர் விட்டு என்னத்தையாவது ஜெபம் பண்ணிட்டு கிடக்க வேண்டியது. அதுக்காக ஒரு கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவேன். எதுக்கு கண்ணீரோடு ஜெபம் பண்றீங்க? இப்போ சில காரியங்கள்லாம் என்ன பண்ணணும், இயேசுவின் நாமத்தை டிமாண்ட் பண்ண வேணும். அப்ப இயேசுவின் நாமத்தில் டிமாண்ட் பண்ணும்போது எதை நீங்கள் என் நாமத்தில் டிமாண்ட் பண்ணாலும் நான் அதை செய்கிறேன்றார். இந்த நாமம் என்ன இருக்குது அந்த நாமத்தில்? அந்த நாமத்தில் இயேசுவே இருக்கிறார். இந்த நாமத்தை யூஸ் பண்ண சொல்றாரு பாருங்க. என் நாமத்தினாலே நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள், என் நாமத்தினாலே செய்வீங்க, என் நாமத்தினாலே அப்படின்றாரு. என் நாமத்தினாலே என்ன அர்த்தம்? என் நேமை யூஸ் பண்ணிக்கன்றாரு. அதை கேட்டுட்டு இருந்த ஒரு வக்கீல் ஒருத்தர், இடபிள்யூ கென்னின்கிறவர் அந்த காலத்தில் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தார். இதை பற்றி பிரசங்கம் பண்ணுற போது ஒரு வக்கீல் ஒருத்தருக்கு ஆராதனையில் உட்கார்ந்துருந்தாராம் பாருங்க. அவர் சொன்னாரா, நீங்க சொல்றதை பார்த்தா இது வந்து பவர் ஆஃப் அட்டர்னி மாதிரி தெரியுது எனக்கு அப்படின்றார். இயேசு வந்து பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துட்டா மாதிரி இருக்குது, என் பேரை யூஸ் பண்ணி என்னென்ன பண்ணுமோ பண்ணிக்கன்ற மாதிரி இருக்குது அப்படின்னாரு. அன்னிலேருந்து அவர் இடபிள்யூ கென்னின் அதை பிடிச்சிட்டாரு, நானும் அவர்கிட்ட இருந்து அதை பிடிச்சிட்டேன்.
பவர் ஆஃப் அட்டர்னி தான் இது. இந்த இயேசுவின் நாமம் என்கிறது பவர் ஆஃப் அட்டர்னி. லீகல் இது தெரிஞ்சவங்களுக்கு தெரியாது. பவர் ஆஃப் அட்டர்னின்னா என்ன? பவர் ஆஃப் அட்டர்னின்னா நான் ஒருத்தருக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்குறேன்னா நான் போகாமலே அந்த ஆள் என் பேர்ல காரியங்களை நடப்பிக்கலாம். நான் பிதாவினிடத்தில் போகிறபடியால், அப்படிதானே ஆரம்பிக்கிறார் இதை. நான் பிதாவினிடத்தில் போகிறபடியால் நான் செய்கிற காரியங்களை நீங்களும் செய்வீர்கள், அதை காட்டிலும் பெரிய காரியங்களை நீங்கள் செய்வீர்கள். என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். எதுக்காக? நான் பிதாவினிடத்தில் போறபடி அங்க போறதுனால உனக்கு இங்க பவர் ஆஃப் அட்டர்னி இந்த பூலோகத்துல கொடுத்துட்டு போறேன். ஏன்னா அங்கிருந்து மனுஷ ரூபம் எடுத்து மனுஷனா நான் இங்க வந்தேன். மனுஷன் என்கிற ஸ்தானத்தில் நின்று கொண்டு பிதாவுடைய சித்தத்தை இந்த பூமியில நான் செஞ்சு வந்தேன். பிசாசை துரத்தினேன், வியாதியஸ்தரை சொஸ்தமாக்கினேன், ஜனங்களை விடுதலையாக்கினேன். இதெல்லாம் கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமான காரியங்கள். ஆகவே சித்தத்தை அறிந்த நான் அந்த சித்தத்தை நிலைநாட்டுவதற்காக இந்த பூலோகத்தில் வாழ்ந்து அதனாலதான் சுகம் கொடுத்தேன், அதனாலதான் விடுதலையாக்கினேன். இப்ப நான் பரலோகத்துக்கு பிதாவினிடத்துல போறேன். போறபடினால இதை நிறுத்திடாதீங்க, சுகமாக்குறது நிறுத்திடாதீங்க, விடுதலை ஆக்குறது நிறுத்திடாதீங்க, இது தொடரட்டும். உங்களுக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துட்டு நான் போறேன்றார். ஹலோ, பவர் ஆஃப் அட்டர்னி உங்க கையில கொடுத்துட்டு நான் போறேன், நீங்க தொடர்ந்து இதை செய்து கொண்டிருங்கள். என்ன செய்யுங்க? என் நாமத்தினாலே நீங்கள் எதை டிமாண்ட் பண்ணாலும் அதை நான் செய்வேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் பேரை எடுத்துக்கோ, என் பேரை சொல்லி எல்லாம் பிசாசும் ஓடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் பேரை யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னா, பேரை யூஸ் பண்ணும்போது நானே அங்க இருக்கிறது போலன்னு அர்த்தம். ஏன்னா ஒருத்தர் பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்தேன்னா அவர் போய் அதை வச்சு ஒரு ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் கையெழுத்து போடலாம். நானே போய் கையெழுத்து போட்டது போல இல்லையா? ஒரு பொருளை விற்கலாம், வாங்கலாம், செய்யலாம். நான் கையெழுத்து போட்டு என்னுடைய செயலாகி விடுகிறது. என்னுடைய செயலை அவர் செய்கிறார். இப்ப நல்லா கவனிச்சுட்டே வரீங்களா? என் செயலை என்ன பண்றார் அவரு? எந்த அத்தாரிட்டியில செய்யறார்? பவர் ஆஃப் அட்டர்னியை வச்சுக்கிட்டு செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு சாதாரண ஆளா இருக்கலாம், அவர்கிட்ட ஒரு பத்து பைசா இல்லாத ஆளா இருக்கலாம். ஆனா என் பவர் ஆஃப் அட்டர்னி வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு? பெரிய பெரிய வேலையெல்லாம் சில கோடிக்கணக்கான சொத்துக்களை டீல் பண்ணலாம். எனக்கு எவ்வளவு பெரிய செல்வம் இருக்குதோ அதையெல்லாம் அவர் இந்த பவர் ஆஃப் அட்டர்னி வச்சுட்டு அவர்கிட்ட ஒன்றும் இல்லைனாலும் இதை வச்சுக்கிட்டு டீல் பண்ணலாம். அவர் யாருன்றதை பற்றி பிரச்சனையே கிடையாது. பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்தவர் எவ்வளவு பெரியவர், அவர்கிட்ட என்ன இருக்குது அதுதான் பெரியது. இவரை பற்றி என்ன, இவர்கிட்ட பவர் ஆஃப் அட்டர்னி இருக்குதா அதுதான் முக்கியம். இவரை பற்றி வேற ஒன்றும் முக்கியம் இல்லை. இவர் பவர் ஆஃப் அட்டர்னி வச்சிருக்காரா அது முக்கியம். பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்தவருக்கு எவ்வளவு இருக்குது அந்த அளவுக்கு இவன் டீல் பண்ணலாம் இல்லையா? இருக்கீங்களா? எத்தனை பேருக்கு நல்லா புரிஞ்சுது?
சரி, இன்னும் இப்பதான் வர்றேன். எதுக்கு வர்றேன்? நான் செய்தவைகளையும் செய்வீர்கள், என்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வீர்கள். எப்படி அதை சொல்லலாம்? இயேசு எப்படி முடியும்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், எப்படி முடியும்னா, பவர் ஆஃப் அட்டர்னி வாங்கி வச்சுட்டு இருக்கிறதுனால, பவர் ஆஃப் அட்டர்னியின் மூலம் நாம் காரியங்களை செய்கிறதுனால, அவருடைய நாமத்தில் செய்கிறதுனால நான் சொல்லுகிறேன், அவர் செய்கிறது போலவே இருக்கும். அவர் போன பிறகும் அவர் செய்ததெல்லாம் நாம் செய்துட்டு இருக்கிறோம். அவர் போன பிறகும் அவர் செய்ததை இந்த உலகத்தில் இருந்தப்ப செய்த காட்டிலும் பெரிய காரியங்களையும் நாம் செய்வோம். ஏன்னா அதை நாம் செய்யறது இல்லை, அவராகவே நமக்குள்ள இருந்து செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய நாமத்திலே நாம் அதை செய்கிறோம். இது எனக்கு ரொம்ப இன்னும் பிடிச்ச விளக்கமா இருக்குது. அவருடைய நாமத்திலே செய்கிறோம், அதனால அவரே செய்யற மாதிரி தான். நான் தான் செய்கிறேன், அது எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம். கர்த்தர் நீ செய்யின்றார். அவருக்கு பின்னால் நின்று வேடிக்கை பார்க்குறா, என் பேரில் எப்படி செய்கிறான் பாரு. அதனால அவரை மாதிரி நம்ம செய்ய முடியுமா? அவரை காட்டிலும் பெரிய காரியம் செய்ய முடியும். ஏன்னா அவர் நாமத்தில் தானே, அவருடைய அதிகாரத்தை வச்சு தானே, அவருடைய நாமத்தில் தான் நடக்குது, தப்பே கிடையாது. அவர் செய்ததையும் செய்யலாம், அதை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்யலாம். அதுதான் இந்த புதிய உடன்படிக்கை நமக்கு தருகிறது. நான் சொல்லுகிறேன், இங்கே இருக்கிற கடைசி மனுஷன் மனுஷன் கூட அதை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். என் நாமத்தில் எதை டிமாண்ட் பண்ணாலும் அதை சரி. ஒரு சூழ்நிலையை பார்க்குறீங்களா? சித்தத்துக்கு விரோதமான சூழ்நிலையை பார்க்குறீங்களா? டிமாண்ட் பண்ணுங்கள். இது அப்படி அல்ல, இப்படிதான் இருக்க வேண்டும், சித்தத்தின்படிதான் இருக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் இதை நான் டிமாண்ட் பண்ணுகிறேன் என்று சொல்லுங்க. அந்த நாமத்தை உபயோகப்படுத்துற உடனே அவரே அங்க வந்து நிக்கிறது போல ஆயிடுது. பெரிய காரியங்கள் நடக்கிறது. எவ்வளவு பெரிய காரியம் நடக்கும்? அவர் இந்த பூலோகத்துல செய்ததை காட்டிலும் பெரிய காரியங்கள் இங்கே நடக்கும்.